எஸ்டபிள்யூபி மார்க்கெட் டவுன்ல இருக்கும்போது நம்ம பண்ணலாமா?
இல்லை, அதான் இந்த மாதத்துக்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது லாபம் தராது. மார்க்கெட் ஏறுற நேரத்தில் எஸ்ஐபியை நிறுத்திட்டு மார்க்கெட் இறங்கும் போது மட்டும் SIP பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஆறு மாதத்துக்கு எனக்கு பணம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் எஸ்டபிள்யூபியை கேன்சல் கூட பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்போது ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்குள்ளே தான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரதுனால இந்த எஸ்டபிள்யூபி மூலமாக போகும்போது உங்களுக்கு வந்து எந்த டேக்ஸ் இம்பேக்ட்டுமே வராது. அஃப்கோர்ஸ் உங்கள் கார்பஸ் ஜாஸ்தி ஆகுது. இப்போ இதே நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு பதிலாக ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு, சேம் அப்ளைஸ் டு நீங்கள் எஃப்டியில் போட்டிங்கன்னா நீங்கள் பத்து லட்சம் போட்டாலும் அதே டேக்ஸ் தான், ஒரு கோடி ரூபாய் போட்டாலும் அதே டேக்ஸ் தான். இப்போது இதே நீங்கள் வந்து எஸ்டபிள்யூபியில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மாதத்துக்கு ஏழு லட்சம், சாரி வருஷத்துக்கு ஏழு லட்ச ரூபாய் வரும்.
சார், இப்போ எஸ்டபிள்யூபியில் எவ்வளோ மினிமமான கார்பஸ் நம்மள்ட்ட இருக்கும் பொழுது நம்ம வந்து வித்ட்ரா பண்ணலாம்? வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒரு டென் டு லெவன் பர்சன்டேஜ் டவுனில் இருக்குது. இப்போ நிறைய பேத்துக்கு வந்து நம்ம எஸ்டபிள்யூபி இந்த நேரத்தில் பண்ணலாமா கூடாதா அப்படின்ற சந்தேகம் இருக்குது. எஸ்டபிள்யூபி மார்க்கெட் டவுனில் இருக்கும்போது நம்ம பண்ணலாமா?
ஸோ எஸ்டபிள்யூபின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃபீச்சர். ஸோ இது SIP மாதிரி இதோடைய ஆப்போசிட் வந்து எஸ்டபிள்யூபி. SIP வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட், அது எல்லாருக்கும் பரவலாக தெரியும். இப்போ ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக சிஸ்டமேட்டிக் விட்ராவலை பற்றியும் நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த மார்க்கெட் இறங்குற டைமில் வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக இந்த எஸ்டபிள்யூபின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதத்துக்கோ இல்லை அடுத்த மாதத்துக்கோ அப்படி பண்ணாமல் ஆக்சுவலாக வந்து உங்களுடைய ரெகுலர் இன்கம் ரெக்குவயர்மெண்ட்டுக்காக பண்ணுறீங்க. அப்போது இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அண்ட் வெங்காயம் வேணும். இப்போ தக்காளி விலை ஏறிச்சு, வெங்காயம் விலை ஏறிச்சுன்றதுக்காக நம்ம சமைக்காமல் இருக்க முடியாது. அதே மாதிரி என்னுடைய ரெகுலர் வருமானத்தை வச்சு தான் நான் என்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ண போகிறேன் அப்படின்னா மார்க்கெட் இறங்குனாலும் ஏறினாலும் நான் வந்து கவலைப்படாமல் என்னோடய எஸ்டபிள்யூபியை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இதில் வந்து நம்ம ரொம்ப டைம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அஃப்கோர்ஸ் இந்த டைமில் வந்து நீங்கள் ரொம்ப கால்குலேட் பண்ணி பண்ணுறவராக இருந்ததுன்னா இந்த மாதம் உங்களால் எடுக்காமல் உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டை தள்ளி போட முடிஞ்சதுன்னா பெட்டர். பட் ஆனால் அந்த மாதிரி ஜென்ரலாக இருக்காது. ஸோ அப்போது மார்க்கெட் இறங்கிடுச்சு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மார்க்கெட் ஏறும்போதும் நீங்கள் எஸ்டபிள்யூபி பண்ண போகிறீங்க. அப்போ மார்க்கெட் ஏறும்போது நீங்கள் ஆக்சுவலாக வந்து கம்மியான யூனிட்டில் அதே பணத்தை எடுத்துருப்பீங்க. இப்போ மேபி கொஞ்சம் அதிகமான யூனிட்டில் வந்து அதே பணத்தை எடுக்க போகிறீங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் அது நெட் நெட் ஆவரேஜ் ஆகும்.
சார், இப்போ ரிட்டையர்ட் ஆகி ஒருத்தர் வந்து ஒரு பெரிய கார்பஸ் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் வந்து எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் இல்லை ஃபிஃப்டி லேக்ஸ் அவர் கையில் இருக்குது. அவர் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து எஸ்டபிள்யூபி பற்றி அவர் கேள்விப்படுறாரு. எஸ்டபிள்யூபியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து மாதம் மாதம் வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் வந்து ஒரு பர்சன்டேஜ் பேசிஸில் எடுத்துக்கலாம் அப்படின்றது அவருக்கு தெரியுது. ஸோ இப்போ அவர் வந்து பார்க்கும்போது இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது மார்க்கெட் டவுனில் இருக்குது. இப்போ இந்த சினாரியோ எடுத்துப்போம், மார்க்கெட் டவுனில் இருக்குது, டென் டு லெவன் பர்சன்டேஜ் டவுனில் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நம்ம SIP போட்டு அதை systematicwithdrawalplan மூலமாக நம்ம வந்து எஸ்டபிள்யூபி பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு லாபம் தருமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல?
இல்லை, அதான் இந்த மாதத்துக்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது லாபம் தராது. பட் ஆனால் நீங்கள் பண்ணுறது வந்து உங்களுடைய இன்கம்காக பண்ணுறீங்க. ஸோ அந்த டைமில் அதுக்கு தான் நான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்போ வந்து விலை ஏறிச்சுன்றதுக்காக நான் சாப்பிடாம இருக்க முடியாது. அதே மாதிரி மார்க்கெட் இறங்கிடுச்சு, என்னோட கேபிட்டல் கம்மி ஆயிடுச்சுன்றதுக்காக இந்த மாதம் வர வேண்டிய பணம் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. ஸோ அதனால் எஸ்டபிள்யூபி நீங்கள் தொடர்றதுனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி யூனிட் இந்த டைமில் வெளியே போகும். சாதாரணமாக ஒரு யூனிட் வெளியே போகுதுன்னா மேபி இப்போ ஒன் பாயிண்ட் டூ யூனிட்ஸ் வெளியே போகும். பட் என்னைக்காவது ஒரு நாள் மார்க்கெட் இப்போ இப்போ லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கண்டினியூஸாக மேலே போயிட்டே இருந்தபோது நீங்கள் எஸ்டபிள்யூபி பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு யூனிட் எடுக்க வேண்டிய இடத்துல மேபி பாயிண்ட் எயிட் யூனிட்ஸ் தான் எடுத்திருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய வேல்யூ என்ஏவி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கும். ஸோ அதனால் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து மார்க்கெட் எப்போவுமே கீழே இருக்க போகிறதில்ல. மேலே ஏறும்போது கண்டிப்பாக இது காம்பன்சேட் ஆகிடும். ஸோ அதனால் இந்த இதுக்கு வந்து ரொம்ப பேனிக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ மார்க்கெட் டவுனில் இருக்கும்போதும் எஸ்டபிள்யூபி போடுறது வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது.
ஏன்னா இப்போ வந்து ஒரு நாற்பது லட்சம் அவர் வந்து போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அதில் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் அவர் வந்து மந்த் ஆன் மந்த் எடுக்கும்போது நிச்சயமாக அவருடைய யூனிட்ஸ் கம்மியாகும். அவருடைய பணம் நாற்பது லட்சம் முதலீடு பண்ணது வந்து ரொம்ப கம்மியாகிறதா அவர் பார்க்க முடியும். இன்ட்ரெஸ்டே அது வந்து ஏர்ன் பண்ணியிருக்காது. அப்படின்றப்ப நிச்சயமாக அவருடைய பணத்தை வந்து கம்மியாகிறத பார்க்கும்போது அவருக்கு வலியால இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது வந்து ரெகுலராக நடக்கிற ஒரு விஷயம் தான். இப்போ கோவிட் மாதிரி ஒரு டைம் எடுத்துப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு மேஜர் ஃபால் அப்படின்னு பார்த்தா, அஃப்கோர்ஸ் இந்த ஃபால் வந்து கோவிடோட கம்பேர் பண்ண முடியாது. பட் ஜஸ்ட் ஃபாலுக்காக சொல்கிறேன். இப்போ கோவிட் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து சே பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதில் சே வந்து நாற்பது லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம். மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்லேயும் ஏப்ரல்லையும் அந்த நாற்பது லட்ச ரூபாவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மேபி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு லட்ச ரூபாய் ஆயிருக்கலாம். கிட்டத்தட்ட அஞ்சாறு லட்ச ரூபாய் இறங்கியிருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் பணத்தை எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஜாஸ்தி யூனிட் வந்து விற்று தான் அந்த பணத்தை கொடுக்க முடியும். ஏன்னா என்ஏவி இறங்கியிருக்கும். அப்போ நேச்சுரலாக கொஞ்சம் ஜாஸ்தியாக விற்றுருப்பீங்க. கோவிட் முடிஞ்சு ஒரு ஆறு ஏழு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த முப்பத்தி மூணு லட்ச ரூபாய் இருந்த பணம் வந்து திருப்பி நாற்பது லட்ச ரூபாய் வந்துச்சு. ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் அந்த மாதிரி ஏறிடுச்சு. ஸோ அதனால் இந்த ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷனை வந்து எப்போவுமே நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இதே கொஸ்டின் வந்து நம்ம எஸ்ஐபிக்கும் கேட்கலாம். இப்போ மார்க்கெட் இறங்கும் போது தான் SIP போடணும், அப்போ மார்க்கெட் ஏறிட்டு இருக்கும்போது SIP போடக்கூடாதா அப்படின்னா டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் SIP வந்து is more to bring discipline தான். ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப டிசிப்ளின்டாக பண்ண வேண்டிய விஷயம். ஸோ மார்க்கெட் ஏறுதா இறங்குதான்னு எனக்கு கணிக்க தெரியும்னா நான் வந்து மார்க்கெட் ஏறுற நேரத்தில் எஸ்ஐபியை நிறுத்திட்டு மார்க்கெட் இறங்கும் போது மட்டும் SIP பண்ணலாம். பட் எப்போ ஏறும் எப்போ இறங்கும் எவ்வளோ இறங்கும் அதுதான் நமக்கு தெரியாது. அண்ட் இறங்கும் போது நான் அதில் பயப்படாமல் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு என்னுடைய மைண்ட் செட் இருக்கணும். ஸோ அதனால தான் வந்து இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட். இதை வந்து நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் உள்ளே இறங்கி போக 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 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் நிறைய டீட்டெயிலிங் இருக்கும். ஸோ அதனால் மார்க்கெட்டோட மூமெண்ட்டை பார்த்து நீங்கள் எஸ்ஐபியோ அதே மாதிரி மார்க்கெட் மூமெண்ட்டை பார்த்து எஸ்டபிள்யூபியோ நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டுமே லாங் டேர்முக்கு இருக்குன்ற பட்சத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக ஆவரேஜ் ஆகிடும்.
இப்போ ஆல்ரெடி எஸ்டபிள்யூபி போட்டிருக்கவங்கள பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி மார்க்கெட் டவுன் ஆகும்போது அவங்க பேசாமல் நம்ம வந்து பாஸ் பண்ணிடலாம், இந்த நேரத்தில் வந்து நம்ம வித்ட்ரா பண்ணுறது அப்படின்றது நல்ல முடிவாக இருக்காது. வித்ட்ரா பண்ணோம்னா ஏற்கனவே நம்ம இருக்கக்கூடிய அந்த கேபிட்டல் அமௌண்ட்டுமே கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டுமே அதில் இருக்காது. அப்படின்றதுனால பாஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. என்னுடைய முதல் கேள்வின்றது எஸ்டபிள்யூபியில் பாஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கா? ஏன்னா எஸ்ஐபியில் வந்து இருக்குது, எஸ்டபிள்யூபியில் அது மாதிரி பா பாஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கா? ஒருவேளை அந்த பாஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் டைம் கொடுத்துட்டு திருப்பி வந்து அந்த பாஸை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது வந்து நல்ல ஒரு அட்வான்டேஜாக இருக்குமா?
ஸோ முதல்ல ஃபெசிலிட்டியை பொறுத்த வரைக்கும் பாஸ் ஃபெசிலிட்டி கண்டிப்பாக இருக்குது. அது எஸ்ஐபியில் இருக்க மாதிரி எஸ்டபிள்யூபிலையும் உண்டு.
அதே மாதிரி கேன்சலேஷன் ஃபெசிலிட்டியும் உண்டு. ஸோ நீங்கள் வந்து எஸ்டபிள்யூபியை கேன்சல் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஆறு மாதத்துக்கு எனக்கு பணம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் எஸ்டபிள்யூபியை கேன்சல் கூட பண்ணி வச்சுக்கலாம். ஆறு மாதம் கழிச்சு தான் எனக்கு பணம் தேவைப்படுதுன்னா நீங்கள் அப்போ திருப்பி ஆக்டிவேட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எனேபிள் அண்ட் டிசேபிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இது. அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் இதை ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேர்ன் அரவுண்ட் டைம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, டேட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஏழு நாள்லேருந்து பத்து நாள் தேவை. இப்போ நாளைக்கு எனக்கு எஸ்டபிள்யூபி வேணாம்னு இன்றைக்கி போய் நான் சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணோம்னா அதை ஸ்டாப் பண்ணலாம், கேன்சல் பண்ணலாம். ரெண்டு ஆப்ஷனுமே உண்டு.
சார், இப்போ ஒரு நாலு மாதத்துக்கு மட்டும் நான் வந்து எஸ்டபிள்யூபி மெத்தடில் எனபிள் பண்ணி நான் பணம் வித்ட்ரா பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு மாதம் கழித்து வந்து எனக்கு எந்த பண தேவையும் இல்லை, நான் வந்து டிசபிள் பண்ணிடுறேன் அப்படின்ற ஒரு மூவ் இருக்குல்ல, இந்த மாதிரியான ஸ்மார்ட் மூவ் அப்படின்றது நம்ம எஸ்டபிள்யூபியில் பண்ணலாமா? அது அட்வைசபிளா?
இல்லை, அதான். ஸோ இது அகெயின் வந்து உங்களுக்கு பணம் வேணுமா வேணாமான்றதை வச்சு தான் நீங்கள் இந்த டிசிஷன் எடுக்கணும். ஆனால் நான் இந்த டைமில் பணம் எடுக்காமல் இருந்தால் எனக்கு பணம் ஜாஸ்தியாக வரும், இல்லை இந்த டைமில் பணத்தை எடுத்தேன்னா எனக்கு வந்து பாதிப்பு வராது அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டை டைம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஸோ எனக்கு
ஏன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸை பொறுத்தவரையில் நிறைய பேர் வந்து ரொம்ப அடித்தட்டு மக்களாக இருப்பாங்க. அவங்க வந்து இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கா, அப்படி பண்ணுறது நல்லதா அப்படின்ற ஒரு ஓவர் வியூ அவங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கணும்னு நினைப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட்
அது அதனால தான் அதை கேட்குறேன்.
இல்லை கரெக்ட். ஸோ இப்போ நீங்கள் வந்து டைமிங்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் பண்ண முடியாது. அதுதான் ஃபேக்ட். ஓகே, இந்த ஃபேக்டை நான் ஒத்துக்கலாம், இல்லை ஒத்துக்காமையும் இருக்கலாம். பட் இந்த ஃபேக்டை வந்து நான் எப்படி மேனேஜ் பண்ணணும், இதில் எப்படி நேவிகேட் பண்ணணுன்றது தான் நீங்கள் வந்து யோசிக்கணும். இப்போ நீங்கள் சிஸ்டமேட்டிக் விட்ராயல் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பர்சன்டேஜ் விட்ரா பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் இதெல்லாமே பண்ணணும். அண்ட் நீங்கள் ரொம்ப மைக்ரோ மேனேஜ் பண்ண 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 மோஸ்ட் லைக்லி அந்த டிசிஷன் வந்து கரெக்டாக போய், அதாவது கரெக்டான இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய. ஏன்னா தப்பு நடக்கும்போது ஜாஸ்தி, அதாவது நீங்கள் நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணும்போது தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு.
சரி, இப்போ நீங்கள் பர்சன்டேஜ் சொல்கிறீங்க, சர்டன் பர்சன்டேஜில் தான் நம்ம வந்து எஸ்டபிள்யூபியாக இருந்தாலும் வித்ட்ரா பண்ண கற்றுக்கணும், அதுதான் ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து பணம் அதிகமாக இருக்கும் பொழுது நான் வந்து நிறைய கேபிட்டல் வந்து போடும்போது நான் வந்து பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாமா அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொன்று வந்து எவ்வளோ பர்சன்டேஜில் நம்ம வித்ட்ரா பண்ணணும் எஸ்டபிள்யூபி பொறுத்தவரையில்?
சூப்பரான கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இது வந்து பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா irrespect irrespective of the capital. So இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் இந்த பணத்தை போட்டுட்டு நீங்கள் ஒரு பேங்க்கில் ஒரு எஃப்டி போடுறீங்கன்னு வச்சுப்போமே, ஏன்னா அதுதான் வந்து ரிஸ்க் ஃப்ரீ ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அரௌண்ட் ஏழு பர்சன்ட் கிடைக்குது. நெட் ஆஃப் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட்டுக்குள்ளே கிடைக்குது. இதே ரேட்டை நீங்கள் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் விட்ராயிலையும் யூஸ் பண்ணிங்கன்னா, அதாவது ஒரு வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் விட்ரா பண்ணுறேன், ஸோ மாதத்துக்கு அரை பர்சன்ட் நான் விட்ரா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் நீங்கள் வந்து உங்கள் பணத்தை விட்ரா பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இது ரொம்ப சஸ்டைனபிளாக இருக்கும். பட் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பணத்தை போட்டு நான் எடுக்கலான்ற பட்சத்தில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், இருபது பர்சன்ட் விட்ரா பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் அது எக்ஸப்ஷன் இருந்தால் கூட நீங்கள் சரியான அளவு நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் பெட்டராக இருக்கும். ஏன்னா உங்கள் ஃபண்டு எந்த வேல்யூவில் வளரப்போகுது, அதுக்குள்ளே தான் நீங்கள் விட்ராயல் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து ஃபண்டே பத்து பர்சன்ட்ல வளருது, நான் பன்னெண்டு பர்சன்ட் விட்ரா பண்ணேன்னா கண்டிப்பாக கேபிட்டல் காலி ஆகிடும். இப்போ ஃபண்டு இருபது பர்சன்ட்ல, ஆனால் இருபது பர்சன்ட்ல வளரும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு நான் வந்து பதினஞ்சு பர்சன்ட் விட்ரா பண்ண முடியாது. ஸோ ஒரு சஸ்டைனபிள்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஆறு பர்சன்ட்லேருந்து ஒரு எட்டு பர்சன்ட், ஒர்ஸ்ட் கேஸ் ஒம்பது பர்சன்ட் வரைக்கும் போனீங்கன்னா இந்த எஸ்டபிள்யூபி வந்து சஸ்டைனபிளாக இருக்கும்.
சார், இப்போ எஸ்டபிள்யூபியில் வந்து வித்ட்ரா பண்ணும்போது டாக்ஸேஷன் அப்படின்றது எப்படி சார் இருக்குது? எவ்வளோ டேக்ஸ் கட்டணும்?
ஆ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் இப்போ எஃப்டின்னு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து லட்ச ரூபாய் வச்சுருக்கீங்கன்னு வச்சுப்போம். இந்த பத்து லட்ச ரூபா எடுத்துன்னு போய் நீங்கள் எஃப்டியில் போடலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பண்ணலாம். இப்போ நீங்கள் எஃப்டியில் போட்டுறீங்க, முழு அஞ்சு பத்து லட்சத்தையும் எடுத்துன்னு போய் நீங்கள் வந்து எஃப்டியில் போட்டுடுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். நீங்கள் வந்து சே தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கீங்கன்னா வர இன்ட்ரெஸ்ட் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து தேர்ட்டி பர்சன்ட் கட்டணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பத்து லட்சம் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு பர்சன்ட் வட்டினா எழுபதாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு வந்திருக்கும். அந்த எழுபதாயிரத்துக்கு நீங்கள் முப்பது பர்சன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் வந்து டேக்ஸ் போயிருக்கும். மிச்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் நம்ம கைக்கு வரும். இப்போ இதே நீங்கள் வந்து ஒரு எஸ்டபிள்யூபியில் ஸோ பத்து லட்சத்தை போட்டுட்டு எஸ்டபிள்யூபி மூலமாக எழுபதாயிரம் ரூபாய் நீங்கள் விட்ரா பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். இந்த எழுபதாயிரம் ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேபிட்டல் காம்போனன்ட் எவ்வளோ, உங்களுடைய அப்ரிசியேஷன் காம்போனன்ட் எவ்வளோன்னு பிரிப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து சிம்பிள் கால்குலேஷன் இருக்குது, எல்லா சாஃப்ட்வேருமே கால்குலேட் பண்ணிடும். அப்படி நீங்கள் பிரிச்சிங்கன்னா உங்களுடைய எழுபதாயிரத்தில் கேபிட்டல் காம்போனண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. மிச்சம் இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் உங்களோட கெயினாக இருக்கும். இப்போ இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கெயின் என்டையராகவே டேக்ஸ் ஃப்ரீ ஆகிடும். ஏன் அப்படின்னா முதல் ஒன்னே கால் லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து ஈக்விட்டி ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு வருஷத்துக்கு எடுத்தீங்கன்னா, அதாவது கெயின் எடுத்தீங்கன்னா என்டையராக டேக்ஸ் ஃப்ரீ. ஸோ அப்போது ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்குள்ளே தான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரதுனால இந்த எஸ்டபிள்யூபி மூலமாக போகும்போது உங்களுக்கு வந்து எந்த டேக்ஸ் இம்பேக்ட்டுமே வராது. அஃப்கோர்ஸ் உங்கள் கார்பஸ் ஜாஸ்தி ஆகுது. இப்போ இதே நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு பதிலாக ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுப்போம். சேம் அப்ளைஸ் டு நீங்கள் எஃப்டியில் போட்டிங்கன்னா நீங்கள் பத்து லட்சம் போட்டாலும் அதே டேக்ஸ் தான், ஒரு கோடி ரூபா போட்டாலும் அதே டேக்ஸ் தான். இப்போது இதே நீங்கள் வந்து எஸ்டபிள்யூபியில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மாதத்துக்கு ஏழு லட்சம் சாரி வருஷத்துக்கு ஏழு லட்ச ரூபாய் வரும். ஏழு லட்ச ரூபாயில் அதே மாதிரி வந்து அஞ்சு லட்ச ரூபாய் வந்து உங்களுடைய கேபிட்டலாக போயிடுச்சு, ரெண்டு லட்ச ரூபாய் கெயின் வருதுன்னு வச்சுப்போம். இந்த ரெண்டு லட்சத்தில் ஒன்னே கால் லட்ச ரூபாய் வருஷ லிமிட்டை நீங்கள் மைனஸ் பண்ணிக்கலாம். அப்போது ரெண்டில் ஒன்னே கால் போச்சுன்னா மிச்சம் எழுபத்தஞ்சாயிரம். இந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும். அது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்லி முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும்.
சார், இப்போ எஸ்ஐபியால் கிரியேட் பண்ணியிருப்போம்ல கார்பஸ், அந்த கார்பஸ் வந்து நம்ம வந்து அதை அந்த கார்பஸை மொத்தமாக எடுத்து ஒரு முதல் வீடு வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு டாக்ஸேஷன் இல்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த எஸ்டபிள்யூபி மூலமாக நம்ம வந்து வித்ட்ரா பண்ணக்கூடிய அமௌண்ட்டை வந்து நான் ஒரு ஹவுஸோடைய இஎம்ஐக்கு கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய முதல் வீடு, கனவு வீடு, அந்த கனவு வீட்டுக்கான இஎம்ஐயாக அந்த பணத்தை நான் கட்டுறேன் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நான் வந்து டேக்ஸ் கட்டணுமா, இல்லை வந்து எனக்கு டேக்ஸ் ஃப்ரீயாக அது இருக்குமா?
இல்லை இல்லை டேக்ஸ் வந்து அதுக்கு கட்டணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது கட்டணும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் வந்து ஜென்ரலாக கேட்குற கேள்வியும் கூட. இந்த எஸ்டபிள்யூபி யார் பயன்படுத்தணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் எஸ்டபிள்யூபி வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி எஸ்ஐபின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சம்பாதிக்கிற காலத்தில் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ முதலீடுன்றது நீங்கள் சம்பாதிக்கும் போது பண்ணணும். ரிட்டர்ன் எடுக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்களுடைய சம்பாத்தியம் நின்றதுக்கப்புறம் தொடங்கணும். ஸோ நீங்கள் சம்பாதிக்கும் போதே விட்ராயல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் பணத்தை வளரவே விடலைன்னு அர்த்தம். ஸோ அதனால் சம்பாதிக்கிற நேரத்தில் முதலீடு பண்ணுங்கள், ரிட்டையர் ஆன காலத்தில் விட்ரா பண்ணிக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, விட்ரா பண்ணதில் அதில் ஒரு தொகையை முதலீடு பண்ணுவாங்க. ஸோ ஐடியலாக அதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு சர்ப்ளஸாக இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே. பட் நீங்கள் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் முதலீடை பற்றி பெருசாக யோசிக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து தேவையான அளவு சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இருக்கிற பணத்தை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணி உங்களோட லைஃப்பை கம்ஃபர்டபுளாக ஆக்கலாம் அப்படின்றது தான் நீங்கள் யோசிக்கணும். ஸோ அதனால் எஸ்டபிள்யூபி ஐடியலி உங்களுக்கு இன்கம் இல்லாத காலத்தில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். மேபி நீ உங்களோட நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, நடுவில் ஏதோ வேலை போயிடுச்சு அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் எஸ்டபிள்யூபி யூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களுடைய வருமானம் வரல. இல்லை நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த டைமில் எஸ்டபிள்யூபி யூஸ் பண்ணலாம்.
சார், இப்போ சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளானை பொறுத்தவரையில் எந்த டைப் ஆஃப் ஃபண்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்வி. இப்போ வந்து ஹைப்ரிட் இருக்குது, டைரக்ட் ஈக்விட்டி இருக்குது, அப்புறம் வந்து டெட் ஃபண்ட் இருக்குது, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபண்ட் இருக்குது. இப்போ எதில் வந்து நம்மளுடைய பணத்தை பார்க் பண்ணுறது அப்படின்றது ஸ்மார்ட்டான மூவ்?
இது அகைன் ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா எஸ்டபிள்யூபின்றது ஃபீச்சர். ஸோ இந்த எஸ்டபிள்யூபி நீங்கள் எங்கே வேணால் பொறுத்துக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டெட் ஃபண்டில் போட்டு கூட நீங்கள் எஸ்டபிள்யூபி எடுத்துக்கலாம், ஹைப்ரிட் ஃபண்டில் பண்ணலாம், அப்புறம் ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் இருந்தும் பண்ணலாம். இப்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ரேட்டில் ஃபண்டு வளருது அதுலேருந்து தான் நீங்கள் வந்து ரிட்டர்னை விட்ரா பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு டெட் ஃபண்டில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஆவரேஜ் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பிட்வீன் ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். இன்றைக்கி கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ இந்த ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட்டுக்குள்ளே இருக்கும்போது நான் எட்டு பர்சன்ட் விட்ரா பண்ணேன்னா அது சஸ்டைனபிளாக இருக்காது. அப்போ டெட் ஃபண்ட் ஐடியலாக எஸ்டபிள்யூபிக்கு நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். இப்போ அடுத்து ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் கேட்டகரி. ஹைப்ரிட்ன்றது இந்த balanced advantage type of funds இருக்குது, அந்த ஒரு கேட்டகரி இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி ஃபண்ட். இப்போ ஹைப்ரிட் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாங் டேர்ம் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பத்துலேருந்து பதினாலு பர்சன்ட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த நீங்கள் எப்போவுமே மினிமம் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ஃபண்டு வந்து நீங்கள் வாழ்கிற காலத்தை விட ஜாஸ்தியாக வாழணும். ஏன்னா இன்கேஸ் நீங்கள் இருந்து ஃபண்டு காலி ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அது கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கணும். ஸோ எப்போவுமே வந்து your fund should outlive you அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது லோவர் த ரிட்டர்னை நீங்கள் வந்து ஸோ பத்துலேருந்து பதினாலு பர்சன்ட் இருந்தால் கூட நீங்கள் பத்து பர்சன்ட்னு வச்சுக்கிட்டு அந்த பத்து பர்சன்ட்டுக்கு கீழே விட்ரா பண்ணீங்கன்னா உங்கள் கார்பஸ் வந்து சஸ்டைனபிளாக வரும். ப்ளஸ் இதுக்குள்ளே இன்ஃப்ளேஷன் ஒரு இம்பேக்ட் இருக்குது. ஸோ இன்றைக்கி எனக்கு வந்து மாதம் பத்தாயிரம் வந்தால் போதும்னு இருக்கிற சுச்சுவேஷன் பத்து வருஷம் கழித்து மேபி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படலாம். அப்போது எனக்கு அதுக்கும் ஒரு குஷன் வேணும். ஸோ உங்களுடைய ஃபண்டு பத்து பர்சன்டில் வளருதுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் கம்மியாக விட்ரா பண்ணணும். அதாவது ஏழு ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் விட்ரா பண்ணீங்கன்னா மிச்சம் இருக்கிற இந்த ரெண்டு மூணு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்ஃப்ளேஷனுக்கு ப்ரூஃபாக மாறிடும். ஸோ இது ஹைப்ரிட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும்.
இதே ஈக்விட்டி ஃபண்டாக இருந்ததுன்னா உங்களுடைய ரிட்டர்ன் பொட்டென்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் லாங் ரன்னில் பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட், சம்டைம்ஸ் இருபது பர்சன்ட் கூட வரலாம். பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் இருக்குன்னா அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட்டை நீங்கள் குறைச்சிக்கிட்டிங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் வந்து விட்ரா பண்ணலாம். ஆனால் இதில் முக்கியமான கேட்ச் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஹைப்ரிட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டியோட அலோகேஷன் கம்மியாக இருக்கும். ஸோ ஜென்ரலி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எப்போவுமே உங்களுடைய ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சேஃபாக இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கும். ஸோ மார்க்கெட் ஏதாவது கீழே இறங்கும்போது இந்த ஹைப்ரிட் ஃபண்ட் எப்போவுமே கம்மியாக விழும். ஓகே, அதனால உங்களுடைய சஸ்டைனபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே நான் ஈக்விட்டி ஃபண்டில் போடும்போது சம்டைம் மார்க்கெட் கீழே போகும்போது என்டையராக வந்து உங்களுக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட் மார்க்கெட் கீழே போகுதுன்னா இது தேர்ட்டி பர்சன்ட் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்கேஸ் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து மார்க்கெட் மேலேயே போகாத அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா மேபி நீங்கள் கேபிட்டல்லேருந்து ஜாஸ்தியாக எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இவென்ச்சுவலாக அது மேலே வந்துடும். பட் அந்த பீரியடில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அந்த நம்பிக்கையோடு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இருந்தீங்கன்னா ரெண்டுத்துலையுமே பண்ணலாம். So either hybrid or equity. But நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்காத ஒரு ரொம்ப மார்க்கெட் வாலட்டிலிட்டியை பார்க்க முடியாது அப்படின்னா ஹைப்ரிட்ல போகிறது would be better option.
Sir, இப்போ எஸ்டபிள்யூபியில் எவ்வளோ மினிமமான கார்பஸ் நம்மள்ட்ட இருக்கும் பொழுது நம்ம வந்து வித்ட்ரா பண்ணலாம்?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மினிமம் கார்பஸ் கிடையாது. நீங்கள் எந்த கார்பஸ் வச்சுருக்கீங்களோ அதில் தான் நீங்கள் விட்ரா பண்ண போகிறீங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஒரு லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லட்ச ரூபா இருந்தால் தான் அது வந்து வருஷத்துக்கு நீங்கள் ஆறாயிரம் ரூபாவாவது எடுக்கணும் எடுக்க முடியும். ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபா நீங்கள் வந்து விட்ரா பண்ண முடியும். அண்ட் சில ஃபண்ட்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டபிள்யூபி மினிமமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருந்தால் தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போது அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் நீங்கள் வச்சிங்கன்னா தான் வருஷத்துக்கு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து எடுக்க முடியும். அதில் வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து விட்ரா பண்ண முடியும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கார்பஸ் அப்படின்னு நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா பெட்டர். இன்ஃபேக்ட் அதுக்கு நீங்கள் பேக் ஒர்க் பண்ணணும். எனக்கு எவ்வளோ இன்கம் வேணும், அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு போகணும். பட் பொத்தாம் பொதுவாக வந்து என்கிட்ட பத்து லட்ச ரூபாய் இருக்குது, எவ்வளோ வேணும்னா அதில் ஆறு பர்சன்ட் வச்சுக்கோங்க. ஸோ அறுபதாயிரம் ரூபாய் அப்படின்னா மாதத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் எடுக்கலாம்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து SIP அப்புறம் லம்சம் இந்த ரெண்டு மெத்தடில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ எஸ்டபிள்யூபி நம்ம வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கான அந்த எலிஜிபிலிட்டி இல்லை அந்த ஒரு ஆப்ஷன் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ கார்பஸ் வந்து வச்சுருக்கணும்னு நினைக்கிறீங்க? எப்படி வந்து நான் எஸ்டபிள்யூபியில் வந்து வித்ட்ரா பண்ணுறது?
அதான் ஒன்று வந்து உங்களுடைய இன்கம் ஸ்டாப் ஆயிருக்கணும். அப்போ தான் நீங்கள் எஸ்டபிள்யூபி ஃபீச்சரை யூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பண்ணலாமான்னா பண்ணலாம். பட் ஆனால் உங்களுடைய ஓவரால் ஃபினான்ஷியல் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சரியாக இருக்காது. ஏன்னா எனக்கு ஒரு பக்கம் சம்பாத்தியம் வந்துட்டு இருக்கு, ப்ளஸ் எஸ்டபிள்யூபியும் வருது அப்படின்னா என்னுடைய ஃப்யூச்சர் பணத்தை நான் ஒன்று வளர விடாமல் விடுறேன். செகண்ட், ஃப்யூச்சருக்கு செலவாக செலவு பண்ண வேண்டிய பணத்தை நான் இன்றைக்கே செலவு பண்ணுறேன். ஸோ அதனால் உங்களுடைய இன்கம் இல்லைன்ற போது தான் நீங்கள் எஸ்டபிள்யூபி யூஸ் பண்ணணும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் எவ்வளோ கார்பஸ் அப்படின்றது அகெயின் உங்களுடைய கார்பஸ் வந்து டிசைடட் பேஸ்ட் ஆன் உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட். உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் கால்குலேஷன். ஸோ நான் என்கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணுறது ஒன்று, நான் எவ்வளோ ஆக்சுவலாக பண்ணியிருக்கணும் அதுலேருந்து எவ்வளோ எடுக்கணுன்றது இன்னொன்று. ஸோ அதை தான் கோல் பிளானிங் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோன்னா நமக்கு ஈஸி வருஷத்துக்கு.
இப்போ பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு வந்து என்னடா SIP, லம்சம், அப்புறம் திருப்பி வந்து எஸ்டபிள்யூபி எல்லாம் சொல்கிறாங்களே, இப்போ இந்த எஸ்டபிள்யூபி மூலமாக நம்ம வித்ட்ரா பண்ணணும்னா அதுக்கு எதுவும் தனி அப்ளிகேஷன் மாதிரி நம்ம போடணுமா, இல்லை வந்து வேறு ஏதாவது நம்ம வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து என்ரோல் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கும். ஸோ சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு SIP, லம்சம், எஸ்டபிள்யூபியை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கேஒய்சி தான். அதுவும் ஒரே ஒரு வாட்டி பண்ணால் போதும். அது எல்லா ஃபண்டுக்கும் பொ- பொருத்தமானது. SIP ஆரம்பிச்சிட்டிங்க, லம்சம் ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் வந்து ஒரு கார்பஸை க்ரியேட் பண்ணிட்டீங்க, ஒரு தொகையை சேர்த்துட்டீங்க அப்படின்னா எஸ்டபிள்யூபிவை நீங்கள் எப்போ வேணால் ஆக்டிவேட் பண்ணலாம். அப்போ நீங்கள் புதுசாக எதுவும் வந்து ஃபார்ம் எல்லாம் கொடுக்க வேணாம். அஃப்கோர்ஸ் ஒன்று நீங்கள் ஃபிசிக்கலாக பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஃபார்ம் கொடுக்கணும், இல்லை ஆன்லைனில் பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய அப்ரூவல் கொடுக்கணும். இப்போ நீங்கள் யார் மூலமாக, நீங்கள் ஒரு ஆப் மூலமாக பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு எம்எஃப்டி மூலமாக பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எனக்கு வந்து இந்த கார்பஸ்லேருந்து எனக்கு எஸ்டபிள்யூபி வேணும்னு சொல்லிட்டா அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஃபிசிக்கல் ஃபார்ம் மூலமாக வந்து அதை ஆக்டிவேட் பண்ணி விடுவாங்க. இப்போ ஆன்லைன்லாம் வந்ததுனால அது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ஒரு லிங்க் மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் ஆமாம் எனக்கு வேணும், நான் தான் ஆத்தரைஸ் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் அப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து உங்களுடைய எஸ்டபிள்யூபி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். ஸ்டாப் பண்ணுறதும் அதே மாதிரி தான், ஸ்டார்ட் பண்ணுறதும் அதே மாதிரி தான். ஸோ அதனால் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள்.
அந்த SIP லம்சம் மாதிரியே வந்து எஸ்டபிள்யூபியும் ஒரு ஆப்ஷனாக இங்கே இருக்கும். அதை நம்ம வந்து எனபிள் பண்ண வேண்டியது தான் ஒரு வேலையாக இருக்குது.
Correct correct correct.
Thank you sir.
Thank you.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.